சன் டிவி சீரியலுக்கு போட்டியாக டிஆர்பியில் முன்னேறியிருக்கும் நம்ம விஜய் டிவி சீரியல்கள் அது என்ன என்பதை இந்த வீடியோவின் மூலம் நாம் பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா singapenne சீரியல். கிராமத்து பெண் சென்னைக்கு வந்து குடும்பத்திற்காக எப்படி கஷ்டப்படுகிறாள் என்பதை மையப்படுத்தி எடுக்கப்பட்டுள்ள இந்த தொடர் இந்த வாரம் பத்து புள்ளி எட்டு டிஆர்பி புள்ளிகளை கைப்பற்றியுள்ளது. அடுத்தது moondru mudichu சீரியல். அம்மாவை பழிவாங்க வேலைக்கார பெண் கழுத்தில் கதாநாயகன் தாலி கட்டும் எதிர்பாராத கதைக்களம் தாங்க இந்த moondru mudichu சீரியல். இந்த தொடர் பத்து புள்ளி ரெண்டு புள்ளிகளுடன் டிஆர்பி இடத்தில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. அடுத்தது kayal சீரியல். குடும்பத்தை நேசிக்கும் ஒரு பெண்ணின் அழகான போராட்டமாக ஒளிபரப்பாகி வரும் இந்த தொடர் ஒன்பது புள்ளி அறுபத்தி நான்கு டிஆர்பி புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது மருமகள் சீரியல். இந்த வாரம் டிஆர்பியில் எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது புள்ளிகளுடன் நான்காவது இடத்தில் மருமகள் சீரியல் உள்ளது. அடுத்தது siragadikka aasai. டாப் ஃபைவ் இடத்தை பிடிக்க போராடி வந்த கலகலப்பான தொடரான siragadikka aasai எட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு டிஆர்பி புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது அன்னம் சீரியல். இந்த தொடர் எட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளுடன் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது ramayana எட்டு புள்ளி முப்பத்தி ஒரு டிஆர்பி புள்ளிகளுடன் ஏழாவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது எதிர்நீச்சல். இந்த வாரம் ஏழு புள்ளி எட்டு டிஆர்பி புள்ளிகளுடன் எட்டாவது இடத்தை நம்ம எதிர்நீச்சல் சீரியல் பிடித்துள்ளது. அடுத்தது baakiyalakshmi சீரியல். இந்த வாரம் ஏழு டிஆர்பி புள்ளிகளுடன் ஒன்பதாவது இடத்தில் baakiyalakshmi சீரியல் உள்ளது. அடுத்தது pandian stores டூ சீரியல். இந்த வாரம் ஆறு புள்ளி தொண்ணூத்தி மூணு டிஆர்பி புள்ளிகளுடன் பத்தாவது இடத்தை பிடித்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.